ஓ முருகா போற்றி, ஓ கந்தா போற்றி. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூர் முருகனின் அருள் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது. அதனால் தான் இன்று இந்த கணொலியை காண முடிந்திருக்கின்றது. ஆறு முகங்களை கொண்ட நான் சரவணபவன் என்ற ஆறெழுத்து மந்திரத்தை கொண்ட நான் இன்று உனக்கு ஒரு நல்ல வாக்கினை கூறுகின்றேன். நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகின்றது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத மகிழ்ச்சி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. போன முறை நீ என்னிடம் கேட்ட வரத்தை இந்த முறை நான் உனக்கு அளிக்க போகின்றேன். நீ எதிர்பார்த்தாத நேரத்தில் அதனை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டப் போகின்றேன். காத்து கொண்டிரு. ஒவ்வொரு பொழுதும் ஓ முருகா என்று உன் மனதார வேண்டிக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை நான் நிகழ்த்தப் போகின்றேன். அது இதுவரை இருக்கும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகின்றது. என் தங்கமே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அல்லவா? உன் மனதில் இத்தனை ஆறு முகத்தை வைத்த பின் உன் வாழ்க்கை எப்படி இறங்கும் முகமாக அமையும்? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி ஏறு முகத்தையே நீ காணப்போகின்றாய். அதற்கு நீ செய்ய வேண்டியது யாதெனில், பிறரால் வரும் துன்பத்தை மனதில் வைக்காமல் உன் வாழ்வில் நீ எல்லாம் நடக்கும். எது செய்தாலும் உன் வாழ்க்கையில் முன்னேறுவோம். உன் மகிழ்ச்சி எப்போதுமே உன் கையில் தான் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, பிறரால் காயங்களும் சரி துன்பங்களும் சரி, நீ மனதாலும் உடலாலும் அனுபவிக்கும் வேதனைகளும் சரி, அனைத்தையும் நான் வறுத்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, உன் அப்பன் முருகன் என்னுடன் இருக்கையில் என்ன செய்தால் எவன் பாதுகாப்பாய் இருக்கின்றாய், என் வாழ்க்கைக்கு அவன் ஒரு அகரமாய் இருக்கின்றான் என்று இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை வை. என் தங்கமே, நிதி அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன் அல்லவா? என் குழந்தைக்கு இனி நல்ல வழி காண்பிக்கத்தான் உன்னோடு நான் இருக்கின்றேன். என் தங்கமே, இதை உன் மனதில் நன்கு பதிய வைத்துக்கொள். ஒன்றை மட்டும் நீ மறவாதே. உன் அப்பன் முருகன் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இனி நான் உனக்கு கொடுக்கும் வாக்கு அதை உன் மனதில் வைத்துக்கொண்டு என் அப்பன் என்னுடன் இருக்கிறான் என்ற நீ வட்டுக்கு சும்மா இருந்தால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது எவ்வாறு நடைபெறும்? உன் வாழ்க்கையானது நீதான் வாழ வேண்டும், தவிர உன் வாழ்க்கையில் இன்னொருவர் வாழ முடியாது அல்லவா?
உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கான முயற்சியும் உழைப்பையும் நான் உனக்கு நம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிகளை நான் காண்பிக்கின்றேன். அவ்வ வழியில் நடப்பது உன்னுடைய கடமை. உன்னை வழி நடத்த செல்லத்தான் துணை நிற்கும் போது பல தடைகள் வந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகன் உடை தெரியும் மனதறியும் உன் மனதிற்குள் நான் இருக்கும் வரை நீ முன்னேறி செல்லலாம். என் பிள்ளையே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் நீ என்ன செய்யலாம் என்று முடிவெடு. அதற்கான நற்பாதையை நான் உனக்கு அமைத்து தருவேன். என் தங்கமே, இன்றிலிருந்து இந்த நிமிடத்திலிருந்தும் நீ உன் வாழ்க்கையில் தான வெற்றி பாதையை நீனே எதுவென்று தேர்ந்தெடுக்கும் முடிவில் இருக்கின்றாய். ஏனென்றால் ஆ முருகா என்று பதிவிடு. என் தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் மறவாதே. என் அன்பு குழந்தையே, நீ என்றைக்குமே பிறரை சார்ந்து வாழ ஆரம்பிக்கின்றாயோ அன்றே அடிமையான ஒருவர் வாழ்க்கைக்கு தயாராகி விட்டாய் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நீ மனதார ஆசைப்பட்டால் முதலில் தேவையான அனைத்தையும் நீயே பூர்த்தி செய்யும் வகையில் உன் வாழ்க்கையின் தேரத்தை உயர்த்த வேண்டும் அல்லவா? அப்போதுதான் சுயமரியாதையோடு வாழ முடியும். அதை விட்டு விட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இன்னொருவரை சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் அன்றே நீ அடிமையான வாழ்க்கைக்கு தயாராகி விட்டாய் என்றுதான் அர்த்தம் அல்லவா? உன் மீது அன்பு செலுத்த நிறைய பேர் இருக்கலாம் என் தங்கமே. ஆனா தொடர்ந்து ஒருவரை சார்ந்து வாழ வேண்டும் என்றால் அது ஒரு கட்டத்தில் ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்திவிடும் அல்லவா? என் தங்கமே, அதனால்தான் அன்பு குழந்தைக்கு இந்த அறிவுரைகளை உன் அப்பன் முருகன் நான் சொல்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீயே செய்யும் மனதைரியத்தோடு உருவாக்கிக் கொள். அதற்கான வழிகளை ஏற்படுத்திக் கொள். உன் அரு உன் அப்பன் நான் இருக்கின்றேன். இதே போல் உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நீ இப்போதே கனியொலியின் மூலம் நிச்சயமாக உனக்கு நான் தெரிவிக்க என் தங்க பிள்ளை, நீ ஒன்றை மட்டும் நினைவுபடுத்திப்பார். சில நாட்களாகவே ஏதோ ஒரு வடிவில் நான் உன் கண்களில் பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். அது சில போட்டோக்கள் மூலமாக இருக்கலாம், இல்லை நம் நபரின் மூலமாக இருக்கலாம். நீ வெளியே எங்கே செல்லும் போது ஏதோ ஒரு மூலமாக உன் கண்களில் பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா?
உண்மைதான் என்றால் என் தங்கப்பிள்ளை, இதிலிருந்து நீ ஒன்றை புரிந்து கொள். நான் எப்போதுமே உன்னுடையதான் இருக்கின்றேன். உன் மனதார ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமும் என்று வேண்டிக்கொள். நான் உன் மனதில் தான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீயும் என்னை காண என் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் ஒன்றை புரிந்து கொள் என் தங்கமே, நான் உன் மனதிலே குடியிருக்கின்றேன். நீ என்னை காண என் ஆலயத்தில் வர வேண்டும் என்று கட்டாயம் அல்ல. நீ நினைத்த போதெல்லாம் நினைத்த உடனே உன்னோடு நான் இருக்கின்றேன். அதனால் எதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. முருகன் நான் உன் மனதில் இருக்கின்றேன் என்று புரிந்து கொள். சில கஷ்டங்களும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் உன்னை சூழலாம். உன் ஜென்மங்களில் இருந்த கர்ம வினைகள் ஆகும். அதனால் பலனை நிச்சயமாக அனுபவித்தான் ஆக வேண்டும். என் பிள்ளையே, வினைகளில் இருந்து யாராலும் தப்பிக்க இயலாதல்லவா? உன்னை இந்த ஜென்மத்தில் நல்வழிப்படுத்தவே நான் உன்னோடு இருக்கின்றேன். என் தங்கமே, முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டும். இனி மகிழ்ச்சியான நாட்கள் உன்னை தேடி வரப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நான் இன்னொரு அறிவுரையும் சொல்கின்றேன், கேள். என் தங்கமே, நீ ஒரு முறை ஒருவரிடம் ஏமாற்றி விட்டாய் என்றால், அதாவது நீ அதிக அன்பு வைத்திருந்த ஒருவரை உனக்கு துரோகம் இழைத்து விட்டார் என்றால் அவரை மன்னித்து விடு. அவர் இப்படி செய்து விட்டாரே என்று கவலையில் ஆளாதே. என் தங்கமே, இதுதான் நடக்க வேண்டும் என்று உன் வாழ்வில் அது எழுதியிருக்கும். குழந்தையே, இதுதான் நடக்க வேண்டும் என்பதை யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? அவர் உன்னை செய்த துரோகத்திற்குத்தான் அவர் நிச்சயம் அதற்கு பலனை அனுபவிப்பார். அவர் யாரையும் பெரிதென்று நினைத்து உன்னை நிகரிக்காதே. அவரே அவராலேயே அவர் வந்து நிச்சயமாக உனக்கு கஷ்டங்களை அனுபவித்து விட்டார். நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம், நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார், நாம் அவர்களை உதாசீனப்படுத்தி தவறு செய்து விட்டோமே என்று வருந்தாதே. அவருக்கான சூழ்நிலை ஏற்படுத்துகின்றேன் என் தங்க பிள்ளையே. ஆனால் உன்னை துரோகம் செய்தவர்களை நீ எது ஒருபோதும் வருத்தப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் அவர் உன்னை தேடி வரத்தான் போகின்றார். அவர் மனதார ஏற்கவோ இல்லை தாண்டிக்கவோ என்ன செய்ய வேண்டுமோ என்று உனக்கு அப்போது அந்த வழியினை ஏற்படுத்தி தருகின்றேன். என் தங்கப்பிள்ளை, இந்த நிமிடம் நடப்பது அனைத்தையும் நன்மைக்கே என்று நீ கடந்து செல். தெரியாமல் செய்த தவறுக்கு நிச்சயம் மன்னிப்பு உண்டு.
ஆனால் தெரிந்தே செய்யும் தவறுக்கு மன்னிப்பு எப்படி வழங்க முடியும்? இதை ஏன் நான் உன்னிடம் சொல்கிறேன் என்றால், அவ்வப்போது இப்படி செய்கின்றார், அவர் அப்படி செய்கின்றார் என்று புலம்பும் நீ அவரை திரும்ப எனக்கு தந்துவிடு என்று கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையின் வேண்டுதலை எதை ஏற்றுக்கொள்வது நீயே சொல். உனக்கு வேண்டும் உன் வாழ்வில் இது நல்லது என்று நினைக்கின்றாயோ அதை நிச்சயம் உனக்கு நான் ஏற்படுத்தி தருவேன் என்றால் என் பிள்ளை அவரை திருத்தி நான் உனக்கு நிச்சயம் அதனை செய்வேன். அதனால் முழுவதுமாக எப்போதும் அவரை மன்னிப்பதும் உன் கையில்தான் இருக்கும் அல்லவா? அதனால் தான் இன்று இந்த நிமிடம் அதை அனைத்தையும் விட்டுவிடு. என் அப்பன் முருகன் இருக்கின்றான், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான் என்று உன் மனதில் என்னை வை. என் தங்க பிள்ளை, நீ சில நேரங்களில் உன்னால் சரியான முடிவு எடுக்க முடியவில்லை என்றால் கண்களை மூடி ஓ முருகா என்று, ஓ முருகா என்று சரணம் என்று, ஓ முருகா சரணம் என்று உன் மனதார வேண்டிய என் தங்க பிள்ளை, உனக்கு நிச்சயமாக சிறிது நேரத்திலே உனக்கு நான் நல்வழி காட்டுவேன். முருகன் இருக்கையில் எதையும் நீ நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உன் மகிழ்ச்சிக்கு நான் இன்னொரு வழியினை கூறுகின்றேன். நீ மகிழ்ச்சி இழந்து மன வருத்தத்தோடு இருப்பதற்கு காரணம் ஒரு உறவுதான் அல்லவா? அந்த உறவை பற்றி நான் உனக்கு சொல்கின்றேன், நீ கேள் தங்கமே. ஏனென்றால் அவர் செய்வதும் நீ வருந்து நான் சில நாட்களாகவே பார்த்து கொண்டிருக்கின்றேன். உதாரணமாக நான் ஒன்று சொல்கின்றேன், நீ ஒரு கத்தியை நாம் எவ்வளவு அன்பாக அழுத்தினாலும் அது நம் கையை வெட்டத்தான் செய்யும் அல்லவா? அது போலதான் என் தங்கமே, சில உறவுகளும் நான் எவ்வளவு அதிக அன்பு வைத்திருந்தாலும் அந்த உறவானது நம்மை ஏமாற்றத்தான் செய்யும். ஏனென்றால் அந்த உறவின் மனநிலை அப்படிதான். அதிலிருந்து நீ புரிந்து கொள்வது என்னவென்றால், அவர்களை விட்டு சற்று ஒதுங்கி இருப்பது உனக்கு நல்லது. அவர்களை உயர்ந்த இடத்தில் உன் மனதில் வைத்திருக்க போவதுதான் இன்று உனக்கு மன நிம்மதியை இழந்து தவிக்கின்றாய். அவர்களை சிறிது காலம் நீ ஒதுக்கி வை. அவர்களுக்காக மன நிம்மதியை தோன்றும் இந்த உறவை நாம் கைவிடக்கூடாது. இந்த உறவு நம் மீது அன்பு வைத்திருக்கிறது என்று தெரிந்த பின் உன்னை தேடி நிச்சயம் வருவார். என் தங்க பிள்ளையே, அதுவரை அவரை கத்தி போல் நினைத்து கொண்டு உன் மனதை புண்பட வைத்துக்கொள். பூ போல் இருக்கும் மனதினை கத்தி கொண்டு அழுத்தினால் எவ்வாறு தாங்கும்? அதனால் தான் சொல்கின்றேன், ஆறுமுகத்தை உன் மனதில் வைத்துக்கொள் என் தங்க பிள்ளையே. இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ஆயிரம் உறவுகளை கொடுத்த மன நிம்மதியை இந்த ஆறுமுகன் கொடுப்பான் என்பதை நீ மனதில் வைத்து வைத்துக்கொள் என்ற இந்த கணமே உன் மனதில் இருக்கும் அனைத்து குழப்பங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போய்விடும் என் தங்கமே. யாம் இருக்க பயமே. ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் முருகா போற்றி என்று திருச்செந்தூர் முருகனே போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் சரணம், ஓம் சரணம்.